ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த gurupeyarchipalangalல பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா, அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பார். பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம்.
துலாம் துளாராசி நேயர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு சில விஷயங்களில் நல்ல ஏற்றம், சில விஷயங்களில் கொஞ்சம் கவனித்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஆண்டு. ஏன்னா குருவும் பயிற்சியாகி எட்டுக்கு வரார், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? பன்னிரெண்டாம் இடத்து வேற கேது அமையப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. சரி, முதல்ல எதெல்லாம் நன்மையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? வெளிநாடு, வெளிநாட்டு வாழ்க்கைக்கு காலகட்டம் ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. வெளிநாட்டு வாழ்க்கை இனிதே அமைகின்ற ஒரு மிக சிறப்பான மேன்மை. நீண்ட நாளாக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், வெளிநாடு வாழ்க்கை தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் வெளிநாட்டு வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் பெற்று தருகின்ற காலகட்டம். ஏற்கனவே அங்கே இருக்க அப்படிங்கிறவங்களுக்கு இங்கேயே நீடித்து வேலை பார்க்கலான்னு ஆசைங்க, பிஆர் கிடைக்குமான்னு தெரிலிங்க, குடியுரிமை கிடைக்குமான்னு தெரியலிங்க, இங்கேயே வாழ்ந்துடலாம்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. தாராளமாக முயற்சிங்க. நீடித்து வெளிநாடுகளில் இருப்பதற்கான அங்கீகாரங்களை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த அற்புத காலகட்டம் இது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கிடுங்க, அது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, கொஞ்சம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுங்க. அந்த வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைச்சுன்னா அது கொஞ்சம் நீடிச்சிருக்கும், அழகாக நகர்ற மாதிரி இருக்கும். பூர்வீகத்தில் கிடைக்குதுன்னா கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கும்.
ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டம். அதை வெளியூர்களில் முயற்சிங்க, வெளியிடங்களில் முயற்சிங்க. சொந்த ஊரில் வேலை பார்க்குறது இந்த காலகட்டத்தில் ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கவங்க விட்டுருங்க, புதுசாக வேலை தேடுறவங்கள சொல்கிறேன், சரிங்களா? வெளியிடங்களில் கிடைக்கிறது நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுப்பதாக அமையும். பூர்வீகத்தில் அமையிறது ஒன்று பெரிதாக நீடிச்சிருக்காது, இல்லைன்னா ரொம்ப ப்ரெஷரோடு நகர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே தள்ளப்படும். அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பெரிதாக வளர்ச்சி அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு ஜான் ஏறுனா முழம் சறுக்கும். ப்ரமோஷன் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் பலவிதமான ப்ரெஷரை தூக்கி உள்ளே வச்சு போட்டு அழுத்திடுவாங்க. ஆனால் வேலை கிடைக்கும், அது ஒன்று தான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிம்மதியான அமைப்பு, சரிங்களா? மூன்றாவதாக தொழில் அமைப்புகள். தொழில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், நகர்வு இருக்கும், எல்லாமே சிறப்பு. ஆனால் சிரமப்பட்டு சிரமப்பட்டு கடன் வாங்கி முதலீடுகளை போட்டு அதை போட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷரை கொடுத்து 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 நகர்த்துற மாதிரி இருக்கும். ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார அகலக்கால் வச்சிடக்கூடாது தொழிலுக்காக. ஏன்னா தொழிலில் வந்து ஒரு வருமானம் உண்டு, நல்ல கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய காலகட்டம், இதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அது பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியிடங்களில், வெளிமாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நன்மை. பூர்வீக ஊர்லேயே தொழில் பண்ணுறவங்க, பூர்வீகத்திலேயே தொழில் பண்ணுறவங்களுக்கு வெளியிடங்களில் இருக்கவங்க நூறுரூவா சம்பாதிக்கிறாங்கன்னா இவங்க நாற்பது ரூபா சம்பாதிப்பாங்க, அவ்வளவுதான். அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ்னு பார்த்துக்கிடுங்க. அந்த விதத்தில் பெரும் முதலீடுகளை பூர்வீகத்தில் இருக்கிறவங்க போடாதீங்க, வெளியிடங்களில் இருக்கிறவங்க தாராளமாக போடுங்க. சின்னதாக கடன் வாங்கினாலும் பரவாயில்ல போடுங்க. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்க கடன் வாங்கி போடுறதில்லை, கையில் இருக்கிறதையே பெருசாக போடாதீங்க, சரிங்களா? ஏன்னா பெரும் பண வரவுக்கான அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு, லிமிட்டடான பணவரவுக்கான அமைப்பு தான் உண்டு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அதை நீங்கள் பார்த்துருந்துக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்ததாக தொழிலில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆஃபர் கொடுக்குறேன், தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முதலீடு போடலைங்க, ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லி நட்டத்தை வீணாக ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா தொழிலை திடீர் திடீர்னு சின்ன சின்ன சறுக்கல்களை சந்திக்கின்ற காலகட்டம், அதையும் நீங்கள் பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? சுப விரயங்கள், சுப விரயங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற காலகட்டங்க. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறது, வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, இருக்கிற வீட்டை பூசுறது, பெயிண்ட் அடிக்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுன்னு அசட்ஸை சேர்ப்பீங்க. ஆனால் சுபவிரயமானாலும் கடன் வாங்கி சேர்க்கக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் டக்கு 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 டக்குன்னு கடன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கேட்குற இடத்துலலாம் கந்து வட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே இங்கே பாருங்க, இந்த காலகட்டத்தில் பேங்க் லோனை விட கந்து வட்டிக்கு உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். கடன் ஒரு பக்கம் அடைப்பீங்க, எப்படி அடைப்பீங்க? இங்கே கடனை வாங்கி அங்கே அடை, அங்கே கடனை வாங்கி இங்கே அடை, அந்த கதை தான். அதனால் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிடுங்க, நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. பெரிய பொருளாதார ஏற்றம் இல்லை. அப்போ தொழில் அகலக்கால் வைக்கிறது, பொருளாதார ரீதியாக பெருசாக செலவு பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணுறது, பெருசாக செலவு பண்ணி ஒரு பொருள் வாங்குறது, பெருசாக செலவு பண்ணி ஒரு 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 தொழிலில் முதலீடு போடுறது, பெருசாக செலவு பண்ணி ஒரு ஒரு வீடு கட்டுறது, சொத்து வாங்க, இதெல்லாம் வேண்டாம்.
அது நம்ம நிதானமாக வாங்கிக்கிடலாம். கடன் வாங்கி வாங்கலைன்னு உங்களை யார் அடிச்சா? கடன் வாங்கி அப்புறம் வட்டி கட்ட முடியலன்னு அதையே பொருளை விற்கிறது, இதெல்லாம் நமக்கு தேவையா இந்த சேட்டையெல்லாம்? அதனால் அன்பு நண்பர்களே அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த் தொந்தரவுகள் வரும். ஆறில் இருக்கிற ராகு அதை கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆனாலும் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வாசலில் மெரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் கண்ட்ரோலில் இருக்கும், பெருந்தொந்தரவாக மாறாது. ஆனாலும் தொந்தரவு நீடிக்க தான் செய்யும். என்னங்க இது இருக்குது இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ஆமாங்க, எட்டும் பன்னிரெண்டும் வலுத்துருச்சு, மருத்துவ செலவு உண்டு. அந்த மருத்துவ செலவு பெருசாகாமல் ஆறில் இருக்கிற ராகு காப்பாற்றுவார், கவலைப்படாதீங்க. ஆக உடல் நிலையில் தொந்தரவுகள் நீடிக்கும், ஏதாவது ஒரு தொந்தரவுகள் நீடிக்கும். அதிலும் குறிப்பாக வயிறு சார்ந்த தொந்தரவுகள் நீடிக்கும், நரம்பு சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக உடல் நிலையில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. இதை பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த விஷயத்தில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், பிள்ளைங்க குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. கல்யாணத்தையும் புத்திர பாக்கியத்தையும் எந்த நிலையிலும் கோச்சாரம் தடை செய்யாது. அந்த விதத்தில் நீங்கள் கல்யாணத்துக்கு முயற்சிங்க, கல்யாண அமைப்புகள்லாம் கைகூடி வரும், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. பிள்ளைக்கு முயற்சிங்க, பிள்ளை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த உறவால் கசப்புக்கள் அடிக்கடி ஏற்படுகின்ற காலகட்டம், குடும்பத்தில் அடிக்கடி கொஞ்சம் குட்டி கலாட்டாக்கள் ஏற்படும், ஆனால் குறைஞ்சி போயிடும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு ஸ்ட்ரீம் லைனாக சொல்லணும்னு வச்சுங்களேன், வேலை கிடைக்கும், ஆனால் வெளியூர் வேலை கிடைச்சா நன்மை, பூர்வீகத்தில் கிடைச்சா சிறப்பு இல்லை, பெருசாக சஸ்டெயின் பண்ண முடியாது. தொழில் நல்லா நகரும், வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்லா நகரும். பூர்வீகத்தில் இருக்கீங்கன்னா தொழிலில் சம்பாதிக்கிறத விட செலவுகள் அதிகரிக்கும், முதலீடுகள் போடுறது அதிகரிக்கும். ஆக அது பெருத்த லாபத்தை தராது. பொருளாதார ரீதியாக நல்ல பணவரவு இருக்கும், ஆனால் எதையும் தக்க வைக்க முடியாது. அப்போ அகலக்கால் வச்சு கடனை அதிகப்படுத்திடக்கூடாது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும், ஆனால் அது கடனை அதிகமாக ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி தான் நடைபெறும். அதை மனசில் வச்சுக்கணும். அதனை அடுத்தது ஆரோக்கியத்தில் அடிக்கடி சின்ன சின்னதான தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் வரவு நன்றாக இருந்தாலும் எதையும் சேமிக்க முடியாமல் வீண் விரயங்களாகும். ஆக கமிட்மெண்ட் அதிகமாக வச்சுக்கிடக்கூடாது, செலவுகளை குறைக்கணும். அந்த செலவுகளை கூடுமான வரையிலும் சுப செலவாக ஒரு பொருளாக மாற்றி, செலவு பண்ணுறதுன்னு ஆயிடுச்சு, அதை ஒரு பொருளாவது மாற்றி வச்சுக்கோங்க அட்லீஸ்ட். அப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நன்மை. ஆனால் அதை கடன் வாங்கி வாங்கக்கூடாது. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிடலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அசட்டு தைரியத்தில் கடனை மட்டும் வாங்கி எதிலும் சிக்கிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத எனது அருமை நேயர்கள் ஆகிய நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது, மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் வெளிநாட்டு முயற்சிக்கு சிறப்பு.
இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாத தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கீங்க, ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனல் இருக்கீங்க, அந்த மாதிரி பண முதலீடு குறைவாகவும் உங்கள் நாலேஜையும் நேரத்தையும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறது மாதிரியான தொழிலாகவும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அளவுக்கு அதிக பொருளாதார முதலீடு, அளவுக்கு அதிகமான தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கான அமைப்பு உண்டு. ஆறாம் அதிபதியாகி குரு எட்டில் மறையிறதுனால ஆரோக்கிய தொந்தரவையும் பொருளாதார நெருக்கடியையும் திடீர் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ஸில் நம்ம நம்ம ஒரு பிளான் வைப்போம் பொருளாதார ரீதியாக, அந்த பிளானை உடச்சிக்கிட்டு அவர் ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிடுவார். ஆக துளாராசி நேயர்கள் கொஞ்சம் எல்லாவற்றிலும் நிதானமாக நகர்வது சிறப்பு.
துலாம் ராசி நேயர்கள், ஏன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் பாவம் துலாம் ராசி. துலாம் அப்படின்னாவே தராசு, நியாயம், சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம். சித்திரை, சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய, குருவுடைய நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய இடம் துலாம். துலாம் ராசிக்காரங்கள் எதையுமே நேர்மையாக செய்யணும், ரசித்து செய்வாங்க. ரொம்ப அருமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் உச்சம். எதையுமே ஒரு உயர்வான சிந்தனையை கொண்ட உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குரு பகவான் எப்படி வரார் அப்படின்னா எட்டா எட்டில் உட்காரார். உங்களுடைய இடத்துல இருந்து ரிஷபத்தில் எட்டாம் இடத்துல உட்காந்து மூன்று ஆறு கூடையவன் எட்டில் அமர்ந்து இரண்டு நான்கு பனிரெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இதுதான் கோச்சார கிரகத்துடைய பலாபலன். அப்ப ரெண்டாம் இடங்கிற விருச்சிகத்தை பார்க்கிறார், பனிரெண்டாம் இடம் கன்னியை பார்க்கிறார், நாலாம் இடமாக மகரத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்ப ரெண்டை பார்க்கக்கூடிய அமைப்பு இதுவரையும் கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கும், கஷ்டப்பட்டிருப்பீங்க, எதையுமே ஒரு ஒரீசா இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் நல்ல ஒரு தூக்கம் வரும். தொழிலில் சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி அடையும். எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அத்தனைக்கும் விமோச்சனம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ தனம் உண்டு, குடும்பத்துக்கு ஒரு புது வரவு உண்டு. எதை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் இனிமேல் நிறைவேறக்கூடிய மிக சிறப்பான காலகட்டம். நான்காம் இடம் வண்டி வாகனம், வீடு சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விருத்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அம்மாவுக்கு, தாய்க்கு, தாய் வழி சொந்தத்துக்கு ஒரு உறவுகளை ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லுங்க. அதே போல குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரனுடைய இடத்துல இருந்து தான் நீங்களும் சுக்கிரனுடைய பிளேஸ் தான் துலாம். அப்ப கணவன் மனைவியுடைய ஒரு இணக்கம், ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய மனைவினால யோகம், மனைவினால லாபம், வருமானம் உண்டு. உத்தியோக மாற்றம் ஏற்பட்டு அவங்க இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன்ல வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அல்லது நல்ல ஒரு ஆடம்பரமான திருமணம் நடக்கலாம், ஆடம்பரமான பெண்கள் மனைவி வந்து உங்களுக்கு அமையக்கூடிய ஆண்களுக்கு இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தால் இதெல்லாம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வரவு அப்படின்னதுல புத்தாடை, அதே போல் நகை நட்டு வாங்குறவங்களாம் வாங்கக்கூடிய காலகட்டங்கள். வீட்டுக்கு வந்து எந்தென்ன அலங்கு அழகு ஆடம்பர செலவுகளாக பண்ணீங்களோ அதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் இங்கே இந்த காலகட்டம் உங்களுக்கு படிப்படியாக நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொழிலையும் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிக்கு முதலீடு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. விரிவான ஒரு அகலமான ஒரு விஷயம் காலை வச்சு அப்புறம் ஆபத்தில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்தை பா பார்த்தாலும் சனி பகவானுடைய அமைப்பு சரியில்லை. பனிரெண்டில் கேது இருக்கனால சின்ன விரக்தியை கொடுத்துரும். அதே போல் ஏதாவது ஒரு அமைப்பில் உங்களுக்கு மன உளைச்சலையும் கொடுத்துரும். அதையும் நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி துலாமுக்கு நல்ல ஒரு வெற்றியை தான் கொடுக்கும். சரிங்க, நல்ல ஒரு பரிகாரம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் நீங்கள் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் பிரசித்த பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா சுவாதி நட்சத்திரம். ஸோ அது என்னைக்குன்னா அந்த நட்சத்திரனுக்கே போய் வழிபாடு எடுங்க, துளசி கொடுங்க. அந்த யாக பூஜைன்னு சொல்லுவாங்க. எங்கே ஹோம பூஜை நடந்தாலும் அந்த ஹோமத்துக்கு சமைத்து கட்டு, நல்ல பசுனை, தேன், இது போல் ஒரு மூன்று அபிஷேக பொருள் வாங்கி கொடுப்பது போல ஹோம பூஜைக்கு அனுபூதியாக நீங்கள் என்ன வாங்கி கொடுக்குறீங்களோ அது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். என்னென்ன காரிய தடை இருந்துச்சோ அதெல்லாம் ஜெயத்தை கொடுக்கும். அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். திருமணம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு காலம். ஆனால் யோசிச்சு முடிவெடுங்க. இது மட்டும்தான். ரெண்டு பனிரெண்டு இரண்டு இடத்தையுமே பார்க்கக்கூடிய அமைப்புல குரு பகவான் இருக்கனால இன்பேலன்ஸ் எது ஒரு பக்கம் வருதோ இந்த பக்கம் வந்து கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற எச்சரிக்கையோட துலாம் ராசி நேயர்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன் நல்ல ஒரு அமோகமான வெற்றியையும் நல்ல ஒரு அமைப்பையும் தரும். ஒரு செவன்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு பிளஸ் என்று மற்ற கிரக தொடர்போட வச்சு சொல்லலாம்.
துளாராசி அன்பர்களுக்கு வணக்கம். துளாராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி இந்த துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுது? அது சாதகமாக இருக்குமா இல்லை பாதகத்தன்மை ஏற்படுத்துமா?
பாருங்க, கடந்த ஆண்டு ஏழாம் இடத்துல இருந்தார், கொடி கட்டி பறந்தீங்க நீங்கள். ஆனால் இந்த ஆண்டு அவர் எட்டுக்கு வந்துட்டார். கொஞ்சம் வீழ்ச்சி தான் இந்த துளாராசியில் பிறந்தவர்களுக்கு. இந்த குருவானவர் மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர், ஆதிபத்தியம் மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். நல்ல அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், துலா அதாவது ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் நல்லவர் அல்ல. அதே போல் இந்த துலா ராசியும் மூணுக்கும் ஆறுக்கும் உடைய குரு நல்லவர் அல்ல. இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. கடந்த ஆண்டு நீங்கள் வந்து திருமணம் ஆகாதவங்களாம் திருமணமாக கைகூடி வந்துச்சு. கடந்த ஆண்டு சாதிச்சிங்க. ஏழாம் இடத்துல குருவே இருந்தார், சூப்பராக இருந்து. இப்போ எட்டாம் இடம் வந்தாச்சு. ஏழாம் இடம் ஸ்தான பலம், எட்டாம் இடம் ஸ்தான பலம் இல்லை. அப்போ குரு பார்வை பலம் மட்டுமே உங்களுக்கு நல்லது செய்ய போகிறது. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு எங்கெங்கே பார்க்க போகிறார் அப்படின்னா, குரு எட்டாம் இடத்தில் இருந்த போதிலும் விருச்சிகத்தை குரு பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், அப்புறம் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ எட்டில் குரு இருந்து ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது பொருளாதாரத்தை உங்களுக்கு ஒரு நல்ல நிலை வரக்கூடிய ஒரு அமைப்பு, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னும் போது குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு இருந்து வந்தது, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இப்போது நம்ம ஸ்தான பலம் சரியில்லை என்று சொன்னாலும் கூட எட்டாம் இடம் எட்டுங்கிறது அசிங்க அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அங்கே வந்து குரு பகவான் வந்திருக்கிறார். குரு பார்வை தான் நல்லாயிருக்கும், இருக்கிற இடத்த அவர் பெருசாக செய்ய மாட்டார். இது எட்டாம் இடம் என்பது ஒரு ஆயுள் ஸ்தானம், ஆயுள் விருத்தின்னு ஒன்றா சொல்லிக்கலாம். ஒரு அசிங்க அவமானம், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி இந்த குரு வந்து குரு தானே, என்ன இருந்தாலும் அவர் எட்டில் போய் மறைஞ்சாலும் அவர் வந்து பெரிய தாக்கத்தை, அதாவது பெரிய வீழ்ச்சியை தர மாட்டார், அசிங்க அவமானத்தை கொடுக்க மாட்டார். மாறாக அவர் பார்வை பலம் சிறப்பாக அமைகிறது. ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது பொருளாதார மேன்மை. தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறார். சாரி, தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதிங்கிறது செவ்வாய். அப்போது தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தனப்பிராப்தி உண்டல்லவா? அப்போது பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். பணம் மழை பொழிய போகிறது.
வருமானங்கள் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பல இடங்களில் இருந்து வருமானத்தை பெற்று நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களுடைய வீ நிலையால் வீடே கலகட்டும், சந்தோஷமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். இது நாள் வரைக்கும் சனி பார்த்துருந்தார், இப்பவும் சனி தான் பார்த்துட்ருக்கார். இப்போ ரெண்டாம் இடத்தை சனி பார்த்து பேசி உங்களுக்கு நிறைய பிரச்சனைலாம் வந்துச்சு. அதை பேசாமல் இருங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ பா பாருங்கள், குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு வந்தது. ரெண்டாம் இடத்தை சனி பார்த்தா என்ன ஆகும்? குடும்பத்தை பிரிப்பார், குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ மாறாக குரு பார்வை கோடி நன்மைன்றதால குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சந்தோஷமாக குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்க சண்டை போட்டுருந்தாங்க, அதெல்லாம் விலகி ரொம்ப அன்னோன்யமாக எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. வாக்கு சாதுரியத்தால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. இப்போ அதே வாக்கு சாதுரியத்தால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. உதாரணமாக ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும் இந்த ஆண்டு. அதுபோல் கலைஞர்களுக்கு ஒரு பொற்காலம், சாதிக்க ஒரு அவங்களுக்கு அவார்டு கிடைக்கும். ஏன்னா க சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அல்லவா அந்த ராசி அன்பர்கள். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். ஜோதிட அறிஞர்கள் இதுலேயும் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, ரெகக்னேஷன் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்கள் சொல்லும் செயலும் எடுபடும், அதான் ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் உங்கள் பேச்சை யாரும் க நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது சும்மா இருங்க அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இன்றைக்கி உங்களை என்னங்க என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு உங்களை முன்னிலைப்படுத்துவார்கள். அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். அடுத்தது பணம் பல வகையில் வந்ததுன்னு சொன்னால் இப்போ நாலாம் இடம் ஏதாவது ஒன்று கடகண்ணி, அதாவது ஒன்று வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, இல்லை சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அப்படி ஏதாவது ஒரு நிலையில் நீங்கள் இறங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. நாலாம் இடம் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்க போகிறீங்க, பெரிய லெவலில் படிக்க வைக்க போகிறீங்க, அது சுப செலவு. உங்களை பொறுத்த வரலையும் வருமானம் வருது. எட்டாம் இடத்துல இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை, வருமானத்தை கொடுக்க போகிறார். அப்போ நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் வாங்க போகிறீங்க, சொத்து பத்து வாங்க போகிறீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்கிறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது. பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் சுப செலவு தானேங்க. வண்டி வாங்க, வீடு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர, இதெல்லாம் வந்து சுப செலவில் தானே அடங்கும். அப்போ பன்னெண்டாம் வீட்டை வந்து உங்களுக்கு குரு பார்க்குறாருன்னு சொன்னால் சுப செலவுகள், அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. வேலை வேலைக்கு உண்பீங்க, உறங்குவீங்க. சுப செலவு சந்தோஷமாக பண்ணலாம். சுப செலவுன்னா இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா, இன்னொரு ஒரு லட்சம் கடன் வாங்கி கூட செலவு பண்ணலாம். ஏன்னா சுப செலவு சந்தோஷமாக செலவு பண்ணுற செலவு. ஒரு வீடு கட்டுறீங்க, ஐம்பது லட்ச ரூபான்னா ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுரும். ஒரு வண்டி வாங்குறீங்க, இருபது இருபது லட்ச ரூபா காருனா ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குவீங்க. பிள்ளைகளை சாதாரணமாக படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. இப்போ இந்த காலகட்டம் உங்களை சக்திக்கு மீறி வெளிநாட்டுக்கு அனுப்பி, இல்லை இதே உள்நாட்டிலே உயர்கல்வி பெரிய லெவலில் படிக்க வைப்பீங்க. இதெல்லாம் நடக்கும், சாதிக்க போகிறீங்க.